ஆனா back pain அப்படின்னா நம்ம வெறும் ஷயாட்டிக்காவை தனியா பிரிக்க முடியாது. ஸோ மொத்தமா back pain ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களால அதுக்கான சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஷயாட்டிக்கால இதுக்குள்ளவே வந்துரும். உங்களுக்கு back pain வர ரீசன் வந்து ஷயாட்டிக்கா, அதுக்கப்புறம் வந்து டிஸ்க் பல்ஜா இருக்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு, டிஸ்க் ஹெர்னியேஷன் ஆயிருக்கு. ஸோ டிஸ்க் வெளியில வந்து உங்க நரம்பு அழுத்துது, அதனால தான் உங்களுக்கு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் நரம்பு குடைச்சல் இருக்கு, கால் மரத்து போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க டாக்டர் கிட்ட இருந்தே கேட்டிருப்பீங்க. பட் உண்மையிலேயே அதுதான் பிரச்சனையா? இப்போ நார்மலா ஒரு 100 பேரை எடுத்து அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு MRI scan எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 35 வயசுக்கு மேல அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு 60 பேருக்காவது டிஸ்க்ல ப்ராப்ளம் இருக்கும். பட் அந்த 60 பேருக்கும் வலி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதுதான் ஏன் அந்த 60 பேர்ல வந்து எல்லாருக்குமே டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு, ஆனா வலி இல்லை. back pain நைட்டு தூங்கும் போது ஆரம்பிக்கிற இந்த வலி நம்மளை தூங்க விடாம நைட்டு ஃபுல்லா டிஸ்டர்ப் பண்ணும். அப்படியே நம்ம தூங்கி காலையில எழுந்தோம் அப்படின்னா அலாரம் அடிக்கிறதோ இல்லையோ அந்த இடுப்பு வலிக்கு நம்மளை அடிச்சு எழுப்பி விட்டுரும். ஓகே, சரி எழுந்துச்சு நடந்து சமையல் வேலையெல்லாம் பார்க்குற லேடிஸ்னா ரொம்ப பாவம், சமைக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது, வீட்டில் இருக்கவங்களை கேர் பண்றது அவங்களுக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கும். இதே ஆஃபீஸ் போறவங்கன்னா கதையே வேற. ஆஃபீஸ் போறதுக்கு நம்ம டூ வீலர் எடுத்துட்டு போனாலும் back pain கொன்றும். அப்படியே கார் எடுத்துட்டு போயிடலாம், டூ வீலர் ஓட்டினா தானே இடுப்பு வலிக்குது, சரி கார்ல போயிடுவோன்னு போனாலும் இடுப்பு வலிக்கும். சரி இதுக்கு என்னதான் பண்றது, வேலைக்கு போனா வேலையிலயும் நிம்மதி இல்லை, இந்த இடுப்பு வலியால டெய்லியும் வாழ்க்கையிலயும் நிம்மதி இல்லைன்ட்டு நிம்மதியே இல்லாம தவிக்கிற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி இந்த இடுப்பு வலி தாங்க முடியாம நானும் டாக்டரை பார்த்தேன். டாக்டர் வந்து டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னாங்க, பண்ணப்ப நல்லா இருக்கு, திருப்பி வந்து அதே மாதிரியே பிரச்சனை பண்ணுது. நம்ம என்னதான் அதை ட்ரை பண்ணி சரி பண்ண நினைச்சாலும் நம்மளை விடாம டார்ச்சர் பண்ணி நான் அடங்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இடுப்பு வலி, இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்ட்டு பல பேர் கவலையில இருக்கீங்க. நிறைய நான் பார்க்குற பேஷண்ட்ஸு இடுப்பு வலி வர்றதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு தெரியாம எனக்கு இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எங்க இருந்து இந்த இடுப்பு வலி ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சாதான் இதை நம்ம பர்மனெண்ட்டாக சரி பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இடுப்பு வலியை நினைச்சு இனிமேல் நீங்க கவலைப்படவே வேண்டாம். இதுல நான் சொல்லி கொடுத்துருக்க டெக்னிக்ஸ், எக்ஸசைசஸ் ரெகுலரா பண்ணீங்கன்னா படிப்படியா உங்க இடுப்பு வலி குறைஞ்சிரும். டெய்லி நீங்க அனுபவிக்கிற இந்த வலி சுத்தமா இருக்காது. நீங்க உங்க ஒர்க் லைஃபை தாராளமா என்ஜாய் பண்ணலாம், ரிட்டையர்மெண்ட் லைஃபை தாராளமா என்ஜாய் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியை நல்லா டேக் கேர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க பேக் பெயினா நம்மளான்ட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆக்சுவலி நான் ஷயாட்டிக்காவுக்கு தான் வீடியோ பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் back pain அப்படின்னா நம்ம வெறும் ஷயாட்டிக்காவை தனியாக பிரிக்க முடியாது. ஸோ மொத்தமாக back pain ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களால் அதுக்கான சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஷயாட்டிக்கால இதுக்குள்ளவே வந்துடும். ஸோ ஷயாட்டிக்காவை தனியாக நீங்கள் பார்க்க வேண்டாம். எல்லா பிரச்சனையினாலையும் தான் ஷயாட்டிக்காவாக இருக்கட்டும், பேக் பெயினாக இருக்கட்டும், எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. குறிப்பாக நமக்கு ஒரு எம்ஆர்ஐயோ இல்லை எக்ஸ்ரேவோ எடுத்து பார்த்துட்டு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு back pain வர ரீசன் வந்து ஷயாட்டிக்கா, அதுக்கப்புறம் வந்து டிஸ்க் பல்ஜா இருக்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு, டிஸ்க் ஹெர்னியேஷன் ஆயிருக்கு. ஸோ டிஸ்க் வெளியில வந்து உங்க நரம்பு அழுத்துது, அதனால தான் உங்களுக்கு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் நரம்பு குடைச்சல் இருக்கு, கால் மரத்து போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க டாக்டர் கிட்ட இருந்தே கேட்டிருப்பீங்க. பட் உண்மையிலே அதுதான் பிரச்சனையா அப்படின்றத தான் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஆக்சுவலி உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு காரணமே இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே மாதிரி டிஸ்க் பல்ஜோ, ப்ரொட்ரூஷனோ, ஹெர்னியேஷனோ, ஷியாட்டிக்காவோ எப்பவுமே நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அது எப்போ அதோட சிம்டம்ஸை வெளிக்காட்டுது அப்படின்றதுல தான் back pain வர்றதுக்கான ரீசன்ஸே ஒளிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருக்குமே இப்போ நார்மலாக ஒரு 100 பேரை எடுத்து அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு MRI scan எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசுக்கு மேலே அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு 60 பேருக்காவது டிஸ்க்ல ப்ராப்ளம் இருக்கும். பட் அந்த 60 பேருக்கும் வலி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதுதான் ஏன் அந்த 60 பேர்ல வந்து எல்லாருக்குமே டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு ஆனால் வலி இல்லை அப்படின்றதும் இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். ஸோ என்ன பிரச்சனை நமக்கு இடுப்பு வலி அதிகமாக்கிட்டு இருக்கு, நமக்கே தெரியாம நம்ம எப்படி நம்மளோட இடுப்பு வலி அதிகப்படுத்துறோம் அப்படின்றத இப்போ பார்த்துருவோம்.
நமக்கு back pain வர்றதுக்கு காரணமே நம்ம உட்கார்ற பொசிஷன் தான். ஸோ நீங்க உட்காரும்போது உங்களோட ஸ்பைனோட பொசிஷன் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சீட் எட்ஜில் கேப் விட்டு உட்கார்றது, இல்லை ஸ்பைனை வந்து மடக்கி நல்லா குனிஞ்ச மாதிரி கூன் போட்டு உட்கார்றது, இது எல்லாமே வந்து நம்மளோட முதுகு வலியை பெரிய அளவுக்கு அதிகப்படுத்தும். அது மாதிரி பைக்கில் நிறைய பேர் நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்க்கலாம், ஒரு சைடாக சாஞ்சு உட்காருவாங்க. இந்த மாதிரி காலை ஓப்பன் பண்ணி முதுகில் எல்லா ஸ்ட்ரெயினையும் போடுவாங்க, கூன் போட்டு உட்காருவாங்க, பேக் வெயிட்டாக மாட்டிக்கிட்டு ஒரு சைடு தொங்க விடுவாங்க. அது மாதிரி கூன் போட்டு உட்காந்து ஓட்டுறது லேடிஸும் அப்படிதான். அது மாதிரி லேடிஸும் ஒரு சைடாக உட்காந்து ஓட்டுறாங்க. டிராஃபிக்கில் கால் ஊனும்போது அது மாதிரி ஊனிட்டு அந்த சைடில் அப்படியே உட்காந்துட்டு போகிறது. இந்த மாதிரி வந்து பைக்கில் ஓட்டுற பொசிஷன்லேயும் நமக்கு பேக் பெயினோ நெக் பெயினோ அதிகமாக வரும். அது மாதிரி நிறைய பேரை உட்கார வச்சுட்டு போகும்போதும் நமக்கு back pain நெக் பெயின்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேக் மாட்டிக்கிட்டு நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, தலையை குனிஞ்சிக்கிட்டு அந்த பேக்கோட வெயிட்டை தாங்கி முன்னாடி குனிஞ்சு நடக்கிறது, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களே பேக்கை வெயிட்டாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நடக்கும்போது நமக்கு கண்டிப்பாக back pain அதிகமாகும். ஜென்ரலாக நம்ம நார்மலாக நடக்கும்போது எப்படி நடக்கும் அப்படின்னா, தலையை குனிஞ்சு நடப்போம். ஸோ இந்த மாதிரி தலை குனிஞ்சு நடக்கும்போது நம்மளோட முதுகு டைரக்டாகவே ஸ்ட்ரெயின் ஆகும். ஷோல்டர் ரவுண்டடாக இருக்கும்போது நம்ம ஸ்பைன் அலைன்மெண்ட் வந்து, அதாவது நம்ம முதுகெலும்போட வளைவுகள் மாறும். அப்படி முதுகெலும்போட வளைவுகள் வந்து நேராக இல்லாமல் மாறும்போது நமக்கு இடுப்பு வலி அதிகமாகும். ஸோ இதையும் நம்ம பார்த்துக்கணும். நேராக நெஞ்ச நிமித்தி நடக்கிறது நல்லது. இந்த புஷ்பா படத்தில் வர இந்த மாதிரி ஸ்டைலாக நடக்கிறதெல்லாம் வந்து நிஜ வாழ்க்கையில் கண்டிப்பாக இடுப்பு வலியை அதிகமாக்கும். Just for fun. வயசானவங்க சேர்ல இருந்து எழும்புறதுக்கு முன்னாடி வயிறை டைட் பண்ணிக்கிட்டு, ஷோல்டரை பின்னாடி வச்சுக்கிட்டு, தலையை நேராக வச்சு முதுகை நேராக வச்சு எழுந்திருக்கணும். முதுகை நேராக வைக்காம இந்த மாதிரி குனிஞ்சு எழுந்தோம் அப்படின்னா டைரக்டாகவே நம்ம இடுப்பு ஸ்ட்ரெயின் ஆகிட்டு நமக்கு இடுப்பு வலி அதிகமாகும். சரி, உங்களால் சேரை பிடிக்காம இந்த மாதிரி கரெக்டாக உட்காந்து கரெக்டாக எழுந்திருக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதுகு அதே மாதிரி வயிறை டைட் பண்ணிக்கிட்டு தலையை நேராக வச்சுட்டு சேரை பிடிச்சி முதுகு ஸ்ட்ரெயின் ஆகாமல் கரெக்டாக உங்கள் காலில் வெயிட் போட்டு எழுந்திருக்கணும். இல்லை நீங்கள் குனிஞ்சு நிமிர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதுகு கண்டிப்பாக ஸ்ட்ரெயின் ஆகும்.
நிறைய பேர் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா டைரக்டா எப்படி எந்திரிப்பாங்கன்னா, அப்படி எந்திரிப்பாங்க. அப்படி எழுந்துச்சா ஆட்டோமேட்டிக்காகவே இடுப்பு வலி வந்துடும். ஸோ நம்ம எப்படி எழுந்திருக்கணும் அப்படின்னா, வயசானவங்க குறிப்பாக, வயசு கம்மியாக இருக்கவங்க எப்படி வேணால் எந்திரிக்கலாம் உங்களுக்கு வாட்டம் வர மாதிரி. பட் அது வலியை ஏற்படுத்தாத வரைக்கும், வலி இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் சைடில் டேர்ன் பண்ணிட்டு ரெண்டு காலையும் கீழே போட்டு, இங்கே பாருங்க, கையை ப்ரெஸ் பண்ணுறேன் நான், இடுப்பை வந்து யூஸ் பண்ணல, கையை ப்ரெஸ் பண்ணி எழுந்துருங்க. ஸோ இப்படி எழுந்துச்சிங்க அப்படின்னா ஹிப்பு பெருமளவு இதில் ஸ்ட்ரெயின் ஆகாது. இதுவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எழுந்துச்சிங்கன்னா, அதுவும் கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது எழுந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹிப்பு ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். அதுவும் சைடில் திரும்பி காலை கீழே போட்டு கையை ப்ரெஸ் பண்ணி எழுந்திருக்கணும், வயசானவங்க முக்கியமாக. ஓகே, வலிக்குதே. இங்கே இருக்க ஹிப் ஜாயிண்ட்டு இது டவுன்ல இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அதிகமாக வந்து நமக்கு ஸ்ட்ரெச் ஆகும். அதனாலையும் இங்கே ஹிப்ல நமக்கு பெயின் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏற்கனவே நமக்கு இடுப்பு வலி அதிகமாக இருக்குன்னா நம்ம இந்த பொசிஷன்ல படுத்து தூங்கும்போது வலி இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ சைடில் படுக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்க, ஸோ பில்லோ இப்படி வைக்கும்போது இது பாருங்க ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. ஸோ இது ப்ரெஸ் ஆகாததுனால உங்களுக்கு இங்கே ஸ்ட்ரெச் ஆகாது, பெயினும் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இந்த பொசிஷனை நீங்கள் மாத்துறதன் மூலயமாவும் உங்களோட பேக் பெயினை குறைக்க முடியும்.
back pain இருக்கவங்க எப்படி குனிஞ்சு கீழே இருக்க பொருளை எடுக்கணும், எப்படி குனியக்கூடாது அப்படின்றத இப்போ பார்ப்போம். நீங்கள் நேராக குனியும் போது உங்கள் ஸ்பைனை மடித்து முன்னாடி குனிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக முதுகு வலி அதிகமாகும். அதுக்கு பதில் ஸ்பைனை நேராக வச்சு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி முட்டியை பெண்ட் பண்ணி குனிவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இடுப்பு வலியோ இல்லை முட்டி வலியோ அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி முட்டியை பயன்படுத்தியோ இல்லை வந்து முதுகை வளைச்சியோ குனிஞ்சிங்க, உங்களால் குனிஞ்சு நிமிர முடியும் போது வலிக்குது அப்படின்னா குனியிற பொசிஷன் வந்து தப்பு. அதனால குனியறதுக்கு முன்னாடி உங்களோட வயிறை டக் பண்ணிக்கிட்டு முதுகை வளைக்கக்கூடாது, இடுப்பை தான் வளைக்கணும். இடுப்பை பின்னாடி தள்ளி நீங்கள் குனிஞ்சு நிமிரணும். முதுகு எந்த ஸ்ட்ரெயினுக்கும் போகக்கூடாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளெக்ஷன் இன்டாலரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது. டிஸ்க் ப்ராப்ளம், எலும்பு தேய்மானம் இருக்கவங்களுக்குலாம் இந்த ஸ்பைன் ஃப்ளெக்ஷன் இன்டாலரன்ஸ் வந்து வரும். அப்போது குனிஞ்சாலே வலி உயிரை போயிடும். ஸோ எப்படி குனியணும்னா முதுகு ஸ்ட்ரைட்டாக, முதுகெலும்பு வளையாமல் ஸ்ட்ரைட்டாக அதோட கர்வ்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். அது கூடவே வந்து இடுப்பை பயன்படுத்தி குனியணும். ஸோ முதுகை வளைச்சு குனியாமல் இடுப்பை பின்னாடி தள்ளி ஹிப் ஜாயிண்டோட மூவ்மெண்ட் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா வலி இல்லாமல் நீங்கள் குனிஞ்சு நிமிர முடியும். ஈஸியாகவே நீங்கள் குனிஞ்சு நிமிர்றதுக்கான எல்லா எக்ஸசைசஸுமே நம்ம வீடியோவில் இருக்குது. ஸோ எக்ஸசைசஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாகவே குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்கிறது எல்லாத்துலேயும் வலி இல்லாமல் இருக்கலாம்.
சிங்கிள் லெக் ஸ்டாண்டிங் எக்ஸசைஸையும் நம்ம ரெகுலராக பண்ணுறதன் மூலயமா நம்மளோட ஹிப் ஸ்டெபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக நின்றுக்கிட்டு காலை இப்படி தூக்கிக்கிட்டு கை இப்படி வச்சுக்கலாம்,
அப்படி இல்லைன்னா இப்படி நீட்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ. இது வந்து நீங்கள் 40 செகண்ட்ஸ் நின்னீங்க அப்படின்னா உங்களோட ஹிப் ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்குது, ஓவரால் ஹெல்த்துமே நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு தனியாக ஒரு ரிசர்ச்சே இருக்குது. ஒரு கால் 10 செகண்ட் கூட நிற்க முடியாதவங்க அடுத்த 10 வருஷத்துலேயே இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச்சே வந்து போட்டிருக்காங்க. வேற வேற கண்டிஷன்ஸ்னால இறந்து போயிருந்தாங்க. இந்த ஒரு இதை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு காலில் நிற்கிறது, அதுவும் 40 செகண்ட் நின்னீங்க அப்படின்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாக்கிங் ஸ்பீடு குறையல, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உங்களோட கால், இடுப்பு இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஒரு காலில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சைடு வியூ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கூன் போட்டு இப்படி நிற்கிறது, தலையை கீழே பார்த்துட்டு நிற்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்.